மத்திய அரசு விடுத்துள்ள எச்சரிக்கையை தொடர்ந்து puducherry விமான நிலையத்திற்கு 24 மணி நேரமும் ஆயுதம் தாங்கிய போலீசார் கொண்ட கூடுதல் பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதட்டம் நீடிக்கும் நிலையில் நாடு முழுவதும் பாதுகாப்பை பலப்படுத்தும்படி மத்திய உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேபோல puducherry விமான நிலையத்திற்கும் எச்சரிக்கை வந்துள்ளது. மத்திய அரசு விடுத்துள்ள எச்சரிக்கையை தொடர்ந்து puducherry விமான நிலையத்திற்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் போலீஸ் டிஜிபியிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் puducherry விமான நிலையத்திற்கு 24 மணி நேரமும் ஆயுதம் தாங்கிய போலீசார் கொண்ட கூடுதல் பாதுகாப்பும் அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதட்டம் குறித்து தவறான தகவல்களை பரப்புவோர் மீது பேரிடர் மேலாண்மை சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியா பாகிஸ்தான் போர் பதட்டம் குறித்து தவறான தகவல்களை பரப்புவோர் மீது பேரிடர் மேலாண்மை சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். வான்வழி தாக்குதல்கள் ஏதேனும் நடந்தால் உங்கள் வீட்டில் பாதாள அறை இருக்க வாய்ப்பில்லை என்பதால் குளியல் அறையை தேர்வு செய்யலாம். தாக்குதலில் ஜன்னல் கதவுகள் நொறுங்காமல் இருக்க பிளாஸ்டிக் சீட் வைத்து ஒட்டிவிடுங்கள். அபாய சங்கு ஒலிப்பதன் மூலமாக விடுக்கப்படும் விமான தாக்குதல் குறித்து எச்சரிக்கைகளை பின்பற்றவும். உங்கள் சுற்றுவட்டாரம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். வான்வழி தாக்குதலின் போது வெளியே செல்வது, புகைப்படம் எடுப்பது கூடாது. சுவர், ஜன்னல் அருகே நிற்கக்கூடாது. பெரும் கூட்டமாக நிற்கக்கூடாது. தேவையற்ற பயணத்தை தவிர்க்க வேண்டும். அனைத்தும் சரியாகிவிட்டதாக அரசு அறிவிக்கும் வரை வீட்டினுள் இருங்கள். வான்வழி தாக்குதல்கள் குறித்த எச்சரிக்கை ஆபத்திற்கான சமிக்கை என்பதால் அதை அலட்சியப்படுத்தக்கூடாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னைக்கு கடத்தப்பட்ட ரூபாய் 20 லட்சம் போலி மதுபானம் பறிமுதல். புதுச்சேரியில் இயங்கிய போலி மதுபான ஆலை கண்டுபிடிப்பு. 5 பேர் கைது. தமிழக போலீஸ் அதிரடி. puducherry மாநிலம் வில்லியனூரிலிருந்து வானூர் பூத்துறை வழியாக வேனில் மது பாட்டில்கள் கடத்தப்படுவதாக விழுப்புரம் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. பூத்துறை சாலையில் நேற்று காலை தமிழக போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். வில்லியனூரிலிருந்து திருச்சிற்றம்பலம் கூச்சோடு நோக்கி வந்த ஈச்சர் வேனை மடக்கி சோதனை நடத்தினர். வேனில் தமிழக டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யும் மதுபானம் பெயரில் போலி மதுபானம் தயாரித்து அதில் ஸ்டிக்கர் ஒட்டி திரளான பெட்டிகள் கொண்டு செல்வது கண்டுபிடிக்கப்பட்டது. வேன் டிரைவரை பிடித்து விசாரித்த போது திருச்சி கருமண்டபம் சமத்துவ நகரை சார்ந்த சின்னசாமி மகன் கருத்தபாண்டி வயது 40 என்பதும் தெரிய வந்தது.
கடத்தல் மதுபானம் கொண்டு செல்லும் வழியை காட்ட வேனுக்கு முன்னால் காரில் சென்ற சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த ராமநாதபுரத்தை சார்ந்த சிதம்பரம் மகன் சித்திக் வயது 22, மரக்காணம் அனுமந்தை செட்டிக்குப்பம் ராஜசேகர் வயது 45, puducherry கோரிமேடு வீமன் நகரை சார்ந்த பால்ஜோஸ் வயது 53, puducherry கொம்பாகம் கண்ணாயிர மகன் பிரபு வயது 36 ஆகியோர் பிடித்தனர். விசாரணையில் அனுமந்தை சக்திவேல் அவரது உறவினரின் மூலமாக வில்லியனூர் உளவாய்க்காலில் போலி மதுபான தொழிற்சாலை அமைத்து போலி டாஸ்மாக் மதுபானம் தயாரித்ததும் சென்னை வண்டலூர் பகுதிக்கு கடத்தி சென்றதும் தெரிய வந்தது. போலீசார் கருத்தபாண்டி, சித்திக், பால்ஜோஸ், ராஜசேகர், பிரபு ஆகிய 5 பேரை கைது செய்தனர். வேனில் இருந்து ரூபாய் 20 லட்சம் மதிப்புள்ள எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் என்ற பெயரில் அச்சிடப்பட்ட 10,032 போலி குவார்ட்டர் பிராந்தி பாட்டில்கள், கடத்தலுக்கு பயன்படுத்திய ஈச்சர் வேன், ரூட் பார்ப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட டாடா இண்டிகோ கார் பறிமுதல் செய்து ஆரோவில் போலீசில் ஒப்படைத்தனர். கோட்டக்குப்பம் டிஎஸ்பி உமாதேவி பறிமுதல் செய்யப்பட்ட போலி மது பாட்டில்களை பார்வையிட்டு போலீசாரை பாராட்டினார். ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள சக்திவேல் உள்ளிட்ட சிலரை தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட ராஜசேகர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் ஆரோவில் இன்ஸ்பெக்டர் கமலஹாசன் தலைமையில் போலீசார் வில்லியனூர் அடுத்த உளவாய்க்கால் பகுதியில் கடந்த ஒரு வாரங்களாக செயல்பட்டு வந்த போலி மதுபான தொழிற்சாலையில் சோதனை நடத்தினர். தமிழக டாஸ்மாக் மதுபானம் பெயரில் அச்சிடப்பட்டிருந்த லேபிள்கள், காலி பாட்டில்கள், மூடி, காலி அட்டை பெட்டிகள், மதுபானம் தயாரிக்கும் இயந்திரம் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இந்த இடம் puducherry அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மகளுக்கு சொந்தமான இடம் என்பதும் தெரிய வந்தது. அனுமந்தை சக்திவேலின் உறவினர் மூலமாக பிளாஸ்டிக் அரைப்பதற்கு இடத்தை வாடகைக்கு எடுத்து போலி மதுபான ஆலை நடத்தி வந்ததும் தெரிய வந்தது. போலி மதுபானம் தயாரிக்க பயன்படுத்திய இயந்திரம், காலி பாட்டில்கள் உள்ளிட்ட பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதே இடத்தில் கடந்த சில மாதத்திற்கு முன்பு சந்தன எண்ணெய் தயாரிப்பதற்காக குவித்து வைக்கப்பட்டிருந்த டன் கணக்கிலான சந்தன மரக்கட்டைகள், துகள்களை தமிழக வனத்துறையினர் பறிமுதல் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகள் பகல் 12 மணிக்கு திறப்பது வழக்கம். அதற்கு முன்பாக கள்ளச்சந்தையில் டாஸ்மாக் பாட்டில்கள் கூடுதல் விலைக்கு விற்கின்றனர். இதற்காக puducherry யில் போலி தொழிற்சாலையிலிருந்து மது பாட்டில்கள் தயாரித்து சென்னை பகுதியில் விற்கப்பட்டதும் தெரிய வந்தது. வில்லியனூர் அடுத்த உளவாய்க்காலில் இயங்கி வந்த போலி மது பாட்டில் தொழிற்சாலையை விழுப்புரம் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் கண்டுபிடித்து அங்கிருந்த பொருட்களை அதிரடியாக பறிமுதல் செய்தனர். கடந்த ஒரு வாரமாக செயல்பட்டு வந்த இந்த தொழிற்சாலையை அங்குள்ள கலால் அதிகாரிகளோ உள்ளீர் போலீசாரோ கண்டுபிடிக்கவில்லை. இதற்கு மாறாக விழுப்புரம் மாவட்ட போலீசார் கண்டுபிடித்தது puducherry போலீசாருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் puducherry வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் இடத்தில் இதேபோன்று சட்டவிரோதமான தொழில் நடப்பதால் puducherry முதலமைச்சர் ரங்கசாமி தேனி ஜெயக்குமாரின் அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும், இதன் மீது வழக்கு பதிந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து எதிர்க்கட்சி தரப்பினர் மற்றும் பல்வேறு பொதுநல இயக்கங்கள் போராட்டங்கள் நடத்த இருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். புதுச்சேரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்துள்ள மத்திய அமைச்சரும் பாஜக மாநில தேர்தல் பொறுப்பாளருமான மன்சுக் மண்டேவியாவை பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். புதுச்சேரியில் தனியார் ஹோட்டலில் நடைபெறும் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மத்திய தொழிலாளர் நலம், வேலைவாய்ப்பு, இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் பாஜக மாநில தேர்தல் பொறுப்பாளருமான மன்சுக் மண்டேவியா இன்று புதுச்சேரிக்கு வந்திருந்தார். இதனையடுத்து அவரை முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் பாஜக சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார் தலைமையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ரிச்சர்ட் ஜான்குமார் உட்பட நெல்லித்தோப்பு மற்றும் காமராஜர் நகர் தொகுதியை சார்ந்த பாஜக நிர்வாகிகள் மத்திய அமைச்சருக்கு பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் வரவேற்றனர். மேலும் புதுச்சேரியில் நிலவும் அரசியல் சூழல் குறித்து மத்திய அமைச்சரிடம் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எடுத்துரைத்தார். புதுச்சேரியில் மத்திய அமைச்சரும் பாஜக தேர்தல் பொறுப்பாளருமான மன்சுக் மண்டேவியா தலைமையில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி காமராஜர் சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் பாஜக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் MP Selvaganapathi தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மத்திய அமைச்சரும் மாநில தேர்தல் பொறுப்பாளருமான மன்சுக் மண்டவியா கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், சரவணகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாண சுந்தரம், ரிச்சர்ட் ஜான்குமார், ராமலிங்கம், அசோக் பாபு, வெங்கடேசன் உட்பட மாநில மற்றும் தொகுதியின் பாஜக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நூறடி சாலையில் 200 மீட்டர் அளவில் கசிந்த எண்ணெயை தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தண்ணீரை பீச்சி அடித்து எண்ணெய் கசிவுகளை அகற்றினர். புதுச்சேரியின் பிரதான சாலையான நூறடி சாலை இந்திரா காந்தி சதுக்கம் அருகே அடையாளம் தெரியாத வாகனத்திலிருந்து எண்ணெய் கசிவு ஏற்பட்டு சுமார் 200 மீட்டருக்கு மேலாக சாலையில் எண்ணெய் கொட்டி கிடந்தது. இதன் காரணமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் சிலர் அவ்விடத்தை கடக்கும் போது வழுக்கி விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதனை கண்ட அப்பகுதியிலிருந்து போக்குவரத்து காவலர்கள் தீயணைப்பு துறையினருக்கு அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக எண்ணெய் கொட்டியிருந்த சாலையில் தண்ணீரை பீச்சி அடித்து எண்ணெய் கசிவுகளை சாலையிலிருந்து அகற்றினர். விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை இணைக்கும் முக்கிய சாலையில் எண்ணெய் கொட்டியதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
மேலும் எந்த வாகனத்திலிருந்து எண்ணெய் கசிந்தது என்பது தொடர்பாக போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பங்கு சந்தையில் குறைந்த முதலீடு செய்து அதிக லாபம் பெறலாம் என்று puducherry தொழிலதிபருக்கு ஆசை காட்டி மர்ம நபர் ரூபாய் 1.26 கோடி மோசடி செய்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry சேதராப்பட்டில் நெகிழி பொருட்கள் உற்பத்தி நிறுவனத்தை ஒருவர் நடத்தி வருகிறார். கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி அவருடைய வாட்ஸ்அப்க்கு பங்குச்சந்தையில் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று குறுந்தகவல் வந்துள்ளது. இதை நம்பி அவர் குறுந்தகவலில் குறிப்பிட்ட வாட்ஸ்அப் குழுவில் இணைந்துள்ளார். மர்ம நபர்கள் கூறியபடி இணையத்தில் தகவல் இருந்ததால் அதை நம்பி அவர் குறிப்பிட்ட செயலியில் பணத்தை முதலீடு செய்துள்ளார். குறிப்பிட்ட 4 நாட்களில் ரூபாய் 20 லட்சம் முதலீடு செய்த நிலையில் அவருக்கு 1.5 கோடி லாபம் கிடைத்துள்ளதாக இணையத்தில் காட்டப்பட்டது. இதை நம்பிய தொழிலதிபர் பல தவணைகளாக ரூபாய் 1.23 கோடியை முதலீடு செய்துள்ளார். அதன்படி அவருக்கு ரூபாய் 6.69 கோடி கிடைத்துள்ளதாக காட்டப்பட்டது. இதனையடுத்து முதலீட்டுடன் லாபத்தை பெற தொழிலதிபர் முயன்றபோது அதை பெற முடியவில்லை. அப்போதுதான் மர்ம நபரால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். இதனையடுத்து puducherry இணைய வழி குற்றப்பிரிவில் தொழிலதிபர் புகார் அளித்தார். அதன்படி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளையொட்டி puducherry யில் அதிமுகவினர் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து தங்கத்தேர் இழுத்து வழிபட்டனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு நலமுடன் வாழ வேண்டியும் நமக்காக எல்லையில் போர் புரியும் நம் இராணுவ வீரர்கள் நலமுடன் இருக்கவும் வெற்றி பெற வேண்டியும் puducherry மாநில அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் இன்று ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை செய்து 1008 தேங்காய் உடைத்து தங்கத்தேர் இழுத்து அதிமுகவினர் வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து சுப்பையா சாலையில் உள்ள புனித இருதய ஆண்டவர் பசிலிக்கா தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலியும் முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது. பின்னர் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானமும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், நம் நாட்டிற்காக இரவு பகல் பாராமல் தனது இன்னுயிரை துச்சமென மதித்து நம்முடைய எதிரி நாடான பாகிஸ்தான் எல்லையில் போர் புரியும் இந்திய போர் வீரர்களான நம்முடைய சகோதர சகோதரிகள் போற்றுதலுக்கு உரியவர்கள் ஆவார்கள். நம் நாட்டு மக்கள் அனைவரும் பிரதமர் modi யின் கரத்தை வலுப்பெற செய்ய வேண்டும் என்றார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையில் விடுப்பில் உள்ள ஊழியர்கள் மற்றும் மருத்துவர்கள் உடனடியாக பணிக்கு திரும்புமாறு ஜிப்மர் நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
நாட்டின் தற்போதைய அவசர நிலை மற்றும் தேசிய தயார் நிலையை கருத்தில் கொண்டு துறை தலைவர்களுடன் ஜிப்மர் இயக்குநர் தலைமையில் அவசர கூட்டம் அரங்கேறியது. எல்லையில் நிலைமை மோசமாகி பெரிய அளவிலான தாக்குதல்கள் ஏற்பட்டால் மருத்துவம், அறுவை சிகிச்சை, அவசர மருத்துவம், மயக்க மருந்து, குழந்தை மருத்துவம், மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவம் துறைகளில் இருந்து பேராசிரியர்கள் மற்றும் மூத்த மருத்துவர்கள் மத்திய அரசால் ஜம்மு மற்றும் காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் போன்ற எல்லை பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளில் நியமிக்கப்படலாம். புதுச்சேரியில் கடல் வழியாக அல்லது ஏவுகணை தாக்குதல் ஏற்பட்டால் எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இக்காரணமாக பல்வேறு நிலைகளில் உள்ள ஊழியர்களால் அவசரத்திற்கான தயார்நிலை குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசின் உத்தரவின்படி ஜிப்மர் அனைத்து ஊழியர்களின் விடுப்புகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அனைத்து மருத்துவ மற்றும் மருத்துவ உதவியாளர் பணியாளர்களும் இந்திய அரசின் சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் அறிவுறுத்தலின் கீழ் நாடு முழுவதும் எந்த இடத்திலும் பணிக்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. puducherry கம்பன் கழக 58ஆம் ஆண்டு விழாவில் JVS அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. puducherry கம்பன் கழகம் சார்பில் 58ஆம் ஆண்டு விழா கம்பன் கலையரங்கில் நேற்று தொடங்கியது. விழாவை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து இரண்டாம் நாள் விழா நடைபெற்றது. இளையோர் அரங்கமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி அமைப்பை முத்துக்கருப்பன் பார்வதி அறக்கட்டளை ஏற்பாடு செய்ய கம்பன் இசையமுதை மருத்துவர் சிவதாசனும் அறக்கட்டளை நிறுவனர்கள் பழனி அடைக்கலம், சுகுமாரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து கம்பனில் நான் கண்ட ராமன் என்ற பொருளில் இளையோர் அரங்கம் நடைபெற்றது. வீரபாலாஜி தலைமை ஏற்க சுரேகா தலைவனாகவும் ஹேமவர்த்தினி தோழனாகவும் தீபக் பரம்பொருளாகவும் விழாவில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து JVS நிறுவன அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை JVS குடும்பத்தினர் செய்திருந்தனர். நாளை மகாபலிபுரத்தில் பாமக சார்பில் சித்திரை முழுநிலவு இளைஞர் மாநாடு நடைபெற உள்ளதை முன்னிட்டு பொது அமைதியை காக்கும் வகையில் புதுச்சேரியில் அனைத்து மதுக்கடைகளையும் நாளை மதியம் 1 மணிக்கு மேல் மூடுமாறு கலால்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மாமல்லபுரத்தை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலையிலுள்ள திருவிடந்தை பகுதியில் நாளை ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வரும் அக்கட்சியின் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு தமிழக காவல்துறை பல்வேறு கட்டுப்பாட்டுகளை விதித்துள்ளது. இந்நிலையில் நாளை மகாபலிபுரத்தில் பாமகவின் சித்திரை முழுநிலவு இளைஞர் மாநாடு நடைபெற உள்ளதை முன்னிட்டு பொது அமைதியை பேணும் நோக்கத்தில் புதுச்சேரியில் நாளை நண்பகல் 1 மணி முதல் அனைத்து சாராயம், கள்ளு, மதுபான கடைகள், பார்கள், உணவகங்கள் மற்றும் ஹோட்டல்களில் மதுபானம் வழங்கும் விடுதி ஆகியவை அனைத்து மூடுமாறு கலால்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மாநாட்டு செல்வோர் அதிகளவில் puducherry வழியாக செல்வார்கள் என்பதால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வருங்கால உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சரண் அறக்கட்டளை நிறுவனரும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மேற்கு மாநில இணை செயலாளர் மக்கள் சேவகி திருமதி அம்மா முனைவர் மு. லாவண்யா அவர்களின் தலைமையில் 100க்கும் மேற்பட்டவர்கள் 10/5/2025 அன்று அவர்களை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைத்தனர். இதில் உழவர்கரை தொகுதியின் செயலாளர் என். கலியமூர்த்தி, லூர்து சுவாமி, அருள், ராஜரத்னம் மற்றும் அப்பகுதியை சார்ந்த மகளிர்கள் சரளா, அமலா, உமா, சந்திரா, முனியம்மாள், மயிலம்மாள், முருகம்மாள், சகுந்தலா, அங்காளம்மாள், சரளா, குணவதி, சுந்தராம்பாள், சகாயராணி, பிரேமா, விஜயா, தாயார், இளைஞர்கள் சரத்குமார், அங்காளன், விஜயன், ராஜேஷ், அகத்தியன், மணிமாறன், ஜோனத், விக்ரமன் மற்றும் உழவர்கரை தொகுதியை சார்ந்த கழக நிர்வாகிகள் மற்றும் திரளானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் இருசக்கர வாகனத்தில் புகுந்த 5 அடி நல்ல பாம்பை திண்டிவனம் தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி நல்ல பாம்பை மீட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த திருவள்ளுவர் நகர் பகுதியை சார்ந்தவர் தேவதாஸ் வீட்டின் அருகே இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு வீட்டிற்கு உள்ளே சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வெளியே வந்தபோது தனது இருசக்கர வாகனத்தை எடுக்க முற்பட்ட போது திடீரென அதிலிருந்து வெளியே வந்த நல்ல பாம்பு ஒன்று அவரது வண்டியிலிருந்து படம் எடுத்ததைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்தார். பின்பு அலறி ஓட்டம் பிடித்தார். மேலும் அவர் மற்றும் அந்த பகுதி பொதுமக்கள் அந்த நல்ல பாம்பை பிடிக்க முயன்றபோது அந்த நல்ல பாம்பு இருசக்கர வாகன சீட்டிற்குள் அப்படியே உள்ளே சென்று மறைந்து கொண்டது. இதையடுத்து திண்டிவனம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு திண்டிவனம் தீயணைப்பு துறையினர் வண்டியின் சீட்டை கழட்டி பார்த்தபோது நல்ல பாம்பு இருந்தது. இதனை கண்ட தீயணைப்பு துறையினர் நல்ல பாம்பை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி லாபமாக பிடித்து அடர்ந்த காட்டிற்குள் விட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதி கரையம்புத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. சித்திரை 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து கிருஷ்ண பகவான் முன்னிலையில் அர்ஜுனன் திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணர் அர்ஜுனன் திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு இரவு முத்துப்பல்லாக்கில் வீதி உலா நடைபெற்றது.
பின்னர் கரகாட்டம் மற்றும் முந்தரிக்கா உற்சவத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். மறுநாள் மஞ்சள் நீர் உற்சவம், அதனைத் தொடர்ந்து தர்மர் பட்டாபிஷேகம் நடைபெற உள்ளது. 2 நாட்கள் நடைபெறும் 19 வயதுக்குட்பட்டோருக்கான தென்மண்டல அளவிலான ஹாக்கி போட்டி கூடப்பாக்கம் பகுதியில் தொடங்கியது. puducherry மாநிலம் கூடப்பாக்கம் பகுதியில் அர்ஜுனா ஹாக்கி கிளப் ஏற்பாட்டில் தென்மண்டல அளவிலான இரண்டாவது ஆண்டு 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஹாக்கி போட்டியின் தொடக்க விழா கூடப்பாக்கம் பகுதியில் இன்று தொடங்கியது. இதில் puducherry, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுமார் 20க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொள்ளும் இப்போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் 2 நாட்கள் நடைபெறுகிறது. போட்டியினை அர்ஜுனா ஹாக்கி கிளப் கௌரவ தலைவர் ADS Damodaran தொடங்கி வைத்தார். இதில் அர்ஜுனா ஹாக்கி கிளப் நிறுவனர் ராம், ஆலோசகர் ராஜா, குழு நிர்வாகிகள் மற்றும் லீ puducherry சங்க நிர்வாகிகள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். போட்டியினையும் கண்டு களித்தனர். 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியின் இறுதிப் போட்டி நாளை நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நாளை பரிசளிப்பு விழாவும் நடைபெறவுள்ளது. இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக 25,000 ரூபாயும், இரண்டாவது பரிசாக 15,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 10,000 ரூபாயும், நான்காவது பரிசாக 5,000 ரூபாயும் வழங்கப்பட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பச்சையப்பன், சதீஷ், ராணி, கருணாகரன், பாபு, மல்லிகா, முருகன், புஷ்பராஜ், கார்த்திக், சிவா, லக்ஷ்மணன், ராமநாதன், அரவிந்த், பிரவீன், ஹரிஷ், அருணாச்சலம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை puducherry மாநிலம் கூடப்பாக்கம் அர்ஜுனா ஹாக்கி கிளப் நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.